அன்புக்கினிய மிதுன ராசி அன்பர்களே, பங்குனி மாத ராசி பலன்களை பற்றி பார்க்கலாம். அதற்கு முன்னால் எந்தெந்த கிரகங்கள், அதாவது எந்தெந்த கோட்கள் எந்தெந்த இடத்தில் இருக்கிறது பார்ப்போம். மேஷத்தில் குருவும், கன்னியில் கேதுவும், துலாத்தில் சந்திரனும், மகரத்தில் செவ்வாய் சுக்கிரனும், கும்பத்தில் சனி சூரியன் புதனும், மீனத்தில் ராகு பகவானும் அமைந்திருக்கிறார்கள். சூரியன் 10இல் இருப்பதினால் உயர் பதவியில் இருப்பவர்களின் அறிமுகம் ஏற்படும். செல்வ சேர்க்கை தொடர்பான சிந்தனை மேம்படும். விலகி இருப்பவர்கள் விரும்பி வருவார்கள். உங்கள் ஃபேமிலி யாராவது பிரிஞ்சிருந்தாங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் யாராச்சும் பிரிஞ்சிருந்தாங்க, சித்தி சித்தப்பா பிரிஞ்சிருந்தாங்க, அவனால் மறுபடியும் சேர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. செவ்வாய் 9இல் இருப்பதினால் பூர்வீக சொத்துக்களில் வழியில் கவனம் வேண்டும். வியாபாரம் பணிகளில் ஒரு விதமான மந்தத்தன்மை உண்டாகும். வியாபாரமெல்லாம் பெருசாக இருக்காதுங்க, கொஞ்சம் டல்லாக தான் இருக்கும் இந்த பங்குனி மாதமெல்லாம் உங்களுக்கு. புதன் 10இல் இருப்பதினால் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். ஆனால் உதவிகள் கிடைக்கும், ஏன்னா புதன் 10இல் இருக்காருங்க. சுக்கிரன் 9இல் இருப்பதினால் கணவன் மனைவிக்கிடையே புரிதல் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். சமூக பணிகளில் முன்னேற்றம் உண்டாகும். பங்குனி 19 முதல் சுக்கிரன் 10இல் இருப்பதினால் சுபகாரியம் தொடர்பான எண்ணம் ஈடேறும். ஏதாச்சும் கல்யாணம், காது குத்து, கடா வெட்டு ஏதாச்சும் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா 19க்கு மேலே பார்த்தீங்கன்னா நல்லா பண்ணலாம். அலுவலக பணிகளில் பொறுப்புகள் மேம்படும். குரு 11இல் இருப்பதினால் இறை வழிபாட்டால் மனதில் தெளிவு ஏற்படும். சனி 9இல் இருப்பதினால் வீடு மற்றும் வாகனங்களை மாற்றி அமைப்பதற்கான வாய்ப்பு உண்டாகும். ஏதாச்சும் சரி பண்ணணும், புதுசாக வாங்கணும் முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக வாங்கலாம். ராகு 10இல் இருப்பதினால் எதிலும் சுயமாக சிந்தித்து செயல்படுவது நல்லது. அடுத்தவங்க யோசனை கேட்காதீங்க. எந்த முடிவாக இருந்தாலும் நீங்களே எடுந்துங்க, ஏன்னா அடுத்தவங்க உங்களை குழப்பி விட்டுருவாங்க. கேது நாளில் இருப்பதினால் முக்கியமான ஆவணங்களில் கவனம் வேண்டும். அதாவது உங்களோட சொத்து பத்திரம் அதெல்லாம் சொல்லுவாங்க, தாய் பத்திரம் எல்லாம் சொல்லுவாங்க, அதில் கொஞ்சம் கவனம் வேண்டும். ஏன்னா வண்டி வாகனமெல்லாம் இரவல் தராதீங்க. அப்புறம் உங்களோட சொத்து பத்திரமெல்லாம் பத்திரமா வச்சுக்கொள்ளுங்க. வழிபாடு ஸ்ரீ நரசிம்மரை தீபமேற்றி தரிசித்து வர செல்வ சேர்க்கைக்கான வாய்ப்புகள் ஏற்படும். நமது சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நமது வீடியோக்களை உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.